ஐயையோ தாளிச்சாவா, எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட வாங்கி வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு தாளிச்சா தான் இன்றைக்கி நம்ம சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். ஹாய் மக்களே, காரைக்குடி சமையலில் தாளிச்சா எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்துடலாமா? ரொம்ப ஸ்பெஷலான தாளிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு தாளிச்சாவை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பிரியாணிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு இட்லிக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த தாளிச்சா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, துவரம் பருப்பு வந்து இரநூறு கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், அவ்வளவுதாங்க. இதை எடுத்துகிட்டு எந்த தூசியும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குக்கரை விசில் போட்டு அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் தான். மாங்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. நம்ம இதை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்து நம்ம அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். அதேமாரி ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி உள்ளே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளியும் வெங்காயம், பச்சை மிளகா மூணுமே தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சு. நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டால் நல்லாவே வெந்திருக்குங்க. கரண்டிலையும் நல்லா கடைஞ்ச மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்தால் தான் தாளிச்சா வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். எதுக்காக அப்படின்னா இந்த குக்கர் நமக்கு மறுபடியும் தேவைப்படுது. அதனால நம்ம இதே குக்கரே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரை கிலோ வெறும் எலும்பு மட்டும் வாங்கியிருக்கோம். மட்டன் எலும்பு மட்டும் அரை கிலோ வாங்கியிருக்கோம். கொஞ்சமாக அதில் வந்து கொழுப்பும் சேர்த்துருக்காங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு தடவைக்கு அஞ்சு தடவையாவது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதே குக்கரையும் நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம அரை கிலோ எலும்பும் கொழுப்பும் சேர்த்து அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா ஒரு அஞ்சு விசிலாவது விட்டுறணும். அப்போ தான் நமக்கு எலும்பு வந்து நல்லா வெந்துடும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணி விசில் போட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். அது விசில் வரங்களாட்டி அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை பார்த்துடலாம். ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தாளிச்சா ரெடி பண்ண போகிறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. தண்ணி ஒரு நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை உள்ளே சேர்த்துடலாம். நம்ம கத்திரிக்காவும் வாழைக்காவும் மட்டும்தான் இதில் வந்து ஆட் பண்ணுறோம். கூடவே மாங்காய் மாங்காய் வந்து இப்போ சேர்க்கக்கூடாது, நான் எப்போ சேர்க்கணுன்றதை சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தாளிச்சா ரெடி பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூடவே நம்ம என்ன பண்ணுறோன்னா கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் மூணு நம்பர் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. இப்போ எல்லாத்தையுமே இந்த காய்கறிகளோடு நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த காய் வந்து கொஞ்சம் லைட்டாக கொதி வரணும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிடுவோம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் விட்டோம்னா நல்லா கொதி வந்துடும். அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் பொடி. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். குட்டி ஸ்பூன் தான், அதனால் குட்டி ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுடலாம். அடுத்து இது கூட வந்து நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். நான் வந்து அதிகமாக மிளகாய்த்தூள் சேர்க்கல. தாளிச்சாக்கு வந்து மிளகாய்த்தூள் கம்மியாக தான் சேர்க்கணும், காரம் இருக்கக்கூடாது. ஒரு காரமும் இல்லாமல் ஸ்வீட்டும் இல்லாத மாதிரி தாளிச்சா வந்து ரெடி பண்ணால் தான் நமக்கு அது பர்ஃபெக்டாக வரும். அடுத்து மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம கொத்தமல்லி எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த காய்கறியில் கலந்து விட்ட உடனே நல்ல ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஃபைனலாக நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி விட்டாச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த காய் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு தான் மற்ற இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணணும். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு கொதி வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த தாளிச்சா வந்து நீங்கள் வெறுமனே சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து சேர்க்க போகிறோம். அதை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கிராம்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் கிட்ட எடுத்துக்கோங்க. இது மூணையுமே நல்லா நம்ம பொடி பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்தாலும் சரி, அல்லது இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து எடுத்தாலும் சரி. நான் வந்து இடிக்கல்லில் போட்டு தான் இடித்து எடுத்துக்க போகிறேன். இந்த பொடி மிச்சம் இருந்தால் நீங்கள் வேறு ஏதாவது நான்வெஜ் செய்யும்போது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி புளி தண்ணி வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்தோம்னா புளி தண்ணி வந்து ஆட் ஆன உடனே நமக்கு காய் வந்து வேகாது. அதனால் காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம தட்டு போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண உடனே செம்ம மணம் வந்துடும். இப்போ நம்ம ஃபைனலாக புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் இதுக்கு எலும்பு தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எலும்பு இல்லாமலேயே ப்ளைன் தாளிச்சா செம்மையாக இருக்கும். சூப்பராக செய்யலாம். நல்லா அதே ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ பாருங்கள், எலும்பு நல்லா வெந்துருச்சு. அது எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். முஸ்லீம் வீட்டில் என்னங்க தாளிச்சா ரெடி பண்ணுறது, அதை விட டாப் டக்கராக இருக்கும். செம்ம டேஸ்டியான தாளிச்சா. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போவே நமக்கு சாப்பிடணும் போல் மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி விட்டேன். செமையாக வாசனை தூக்குதுங்க. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. இன்னும் ஃபைனலாக நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். கடைசியாக மாங்காவையும் சேர்த்துட்டு நம்ம தாளிச்சாவை ரெடி பண்ணி இறக்கிடலாம். செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.